தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதோ இந்த இரவு வேளையிலே நாம் அனைவரும் இயேசுடைய நாமத்தினால் ஒரே குடும்பமாக கூடியிருக்கிறோம். இந்த இரவு ஜெபத்தின் வழியாய் ஆண்டவர் நமக்கு செய்த இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளையும் நினைத்து நாம் நன்றி சொல்லவும், இந்த இரவை இறைவன் தாமே ஆசிர்வதித்து தரும்படியாகவும் நாம் ஜெபிக்க இருக்கிறோம். எந்தவித பராக்கிற்கும் இடம் கொடாமல் முழுமையான நம்பிக்கையோடு நம் ஆண்டவர் இயேசு நம்மத்தில் பிரசன்னமாய் இருக்கிறார் என்ற மேலான விசுவாசத்தோடு ஜெபிப்போம். இயேசுடைய நாமத்தினாலே இதோ இந்த வேளையிலே நாம் ஜெபிக்க இருக்கிறோம். பக்தியோடு ஆழமான நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம். இதோ ஆண்டவரே, புனித பேதுருவின் தலைமை பீட திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே நீர்தாமே அந்த திருத்தூதர் வழியாக திருச்சபையை வழிநடத்தி வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அவருடைய வழிகாட்டுதலால் எத்தனையோ நன்மைகளை திருச்சபை பெற்றிருக்கிறது. நன்றி ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்களுடைய திருத்தந்தையினுடைய உடல் உள்ள சுகத்திற்காய் ஜெபிக்கிறோம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு ஆண்டவரே நீர்தாமே நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்து நீரே அவரை வழிநடத்துவீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் பேதுருவை போல நீர்தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நீ பேதுரு உன்மேல் என் திரு அவையை கட்டுவேன் என்று சொல்லி பேதுருவை ஆசிர்வதித்த ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே எங்களை ஆசிர்வதியும், எங்களை ஆசிர்வதிப்பீராக. ஆண்டவரே, நீரே மெசியா என்று பேதுரு வெளிப்படுத்தியது போல நாங்கள் உம்மை நம்புகிறோம், உம்மை விசுவசிக்கிறோம். இந்த நாள் முழுவதுமாய் எங்களோடு இருந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாள் முழுவதுமாய் நீர் எங்களை அற்புதமாய் பாதுகாத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் எங்களுக்கு தேவையான உணவை கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவரே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் வாரும். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே. இதோ இந்த நாளில் எங்கள் மத்தியில் இறங்கி வாரும் ஆவியானவரே. இதோ இந்த இரவு வேளையை நீர் ஆசீர்வதிக்க வருவீராக. எங்கள் மனச்சோர்வுகளை எல்லாம் நீக்கி எங்களுக்கு துணிவை கொடுப்பீராக. இதோ பேதுரு ஆவியானவரே உம்மை பெற்றுக்கொண்ட பின்பாக துணிவோடு ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துச் சொன்னாரே, அந்த துணிவை நீர் எங்களுக்கு இந்த நாளிலே கொடுப்பீராக. திருத்தூதர் பணிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். பேதுருவினுடைய நிழல் கூட நோயாளர்களுக்கு நலமளிப்பதாய் இருந்தது. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்கள் உடல் உள்ள நோய்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. இறந்த நபரை, தொற்காவை உயிரோடு எழுப்பிய பேதுருவே, திருச்சபையினுடைய தலைவரே, ஆண்டவர் இயேசுவால் தேர்ந்து கொள்ளப்பட்ட திருத்தூதரே, இதோ இந்த நாளிலே எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. நல்லாயனே, எங்கள் ஆண்டவரே இயேசுவே, பசும்புல் வெளிமீது நீர் எங்களை வழிநடத்தி செல்வீராக. இதோ மன குழப்பத்தோடும் மனபயத்தோடும் சோர்ந்து போயிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆறுதலை தாரும் ஆண்டவரே. புதிய நம்பிக்கையை கொடுப்பீராக. எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை குறித்து வேதனையோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த பெற்றோருடைய ஜெபம் கேட்பீராக. இன்றே அவர்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, எங்கள் குடும்பத்திலே இதோ கடன் பிரச்சனை, குடி போதை பழக்க வழக்கத்தினால் பிரச்சனை, இதோ இந்த உறவு சிக்கல்களினால் வேதனையோடு இருக்கிறோம். நீர்தாமே உம்முடைய அன்பினால் அமைதியினால் எங்கள் குடும்பத்தை நீர் ஆசீர்வதி, ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. இதோ இந்த இரவு வேளையில நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய குடும்பத்திற்கும் நீர் அமைதியை கொடுப்பீராக. எந்தவித தீய எண்ணங்களும் தீய சக்தியின் ஆதிக்கம் உங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளுவீராக. ஆண்டவரே, இதோ இந்த இரவு வேளையிலே எங்களுக்கு நிம்மதியான ஓய்வை கொடுப்பீராக. எத்தனையோ பிள்ளைகள் தூக்கமில்லாமல் நோய்களோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். இதோ அவர்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை கொடுப்பீராக. உடல் உழைப்பினால் சோர்ந்து போயிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஓய்வை கொடுப்பீராக. ஆண்டவரே, அஞ்சாதே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னவரே, இதோ அந்த வச வசனத்தினால் நீர் எங்களை தேற்றும். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இந்த இரவு வேளையில் உம்முடைய பிரசன்னத்தினால் நீர் எங்களை நிரப்புவீராக.
இதோ இந்த ஜெப வேளையில் இணைந்திருக்கக்கூடிய வேளையில யாருக்காக எல்லாம் இவர்கள் ஜெபிக்கிறார்கள் அவர்களையெல்லாம் தொடும். நீரே ஆசீர்வதியும், நீரே அவர்களை வழிநடத்தும். இதோ இந்த இரவு ஆசீர்வதிக்கப்பட்டவாய் இருக்கட்டும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.